வணக்கம். டென் இன்ச்சு இருக்கிற ஸ்லீவ் எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையோட சுற்றளவு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். கையோட சுற்றளவு வந்து அஞ்சு இன்ச்சு, தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பத்து இன்ச்சு, நமக்கு கீழே ஆஃப் இன்ச்சு மேலே ஆஃப் இன்ச்சு நம்ம விட்டுருவோம் இல்லைங்களா தையலுக்காக. அதனால் வந்து நான் பதினோரு இன்ச்சு எடுத்திருக்கேன். பதினோரு இன்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிப்போம், மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிப்போம். இது தையலுக்கான இடம் போக நடு சென்டரில் இருக்கிற அளவு பத்து இன்ச்சு இருக்கணும். கரெக்டான மார்க் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து ஒரு டைம் செக் பண்ணிக்கிறோம் கையோட சுற்றளவையும். அதுக்கப்புறம் நடு சென்டராக மார்க் பண்ணி அந்த கீழ் கை சுற்றளவுக்கும் நடு சென்டரில் பார்த்திங்கன்னா அதை விட ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வர மாதிரி ஒரு மார்க் வரும். அது அது வந்து பார்த்திங்கன்னா கையோட நடு கை அளவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேப் ஹைட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு இன்ச்சு எடுத்துருக்கோம் இந்த ப்ளவுஸ்க்கு. மூணு இன்ச்சு வரும்போது உங்களுக்கு கிராஸாக மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது மேலே ஒன்றரை இன்ச்சிலேருந்து கீழே அந்த மூணு இன்ச்சுக்கு கிராஸாக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் அளந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து நேராக வைக்கும்போது ஆறரை இன்ச் கையோட அகலம் வருது அப்படின்னா கிராஸாக வைக்கும்போது ஏழரை இன்ச்சு வர மாதிரி மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஏழரை இன்ச்சில் வந்து சென்டராக மார்க் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஆறரை வருதா, அதுக்கப்புறம் கிராஸில் பார்க்கும்போது ஏழரை வரணும். அதுதான் நம்ம ஹாம்கோல் வளைவுக்குள்ளார வந்து அட்டாச் பண்ணும்போது கரெக்டாக வரும். நமக்கு மெயினாக நம்மளோட கையில் ஹாம்கோல் அளவில் அட்டாச் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வரணும், அதுதான் நமக்கு முக்கியம். அதுக்கப்புறம் அந்த கேப் ஹைட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹைட்டு வந்து நம்ம கரெக்டாக வைக்கணும். ஹைட் எப்படி பிரிக்கணுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லித்தரேன்.